ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாத பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு சிறப்பான வளர்ச்சி இருக்குது. வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா அந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா சில பேர் அடிக்கடி ரொம்ப ஃபோன் பண்ணியிருக்கீங்க, சாமி நான் வாயினால் வேலையை விட்டேன், ஃபோன்னால் வேலையை விட்டேன், ஃபோன் பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டாங்க, நான் வாயினால் சில விஷயங்களை விட்டேன், தவற விட்டுட்டேன்னு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. சரி, நான் அதான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, மகராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, பாதக சனியாக இருக்கும் பொழுது பேச்சில் நிதானம் தேவை. ஆரம்பத்தே சொல்லிடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா பேச்சில் நிதானமாக செய்யுங்க, கட்டப்படி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவான் கொடுக்க மாட்டார். ஆட்சி பெற்றிருக்கிறார், வருமானத்தை நல்லா கொடுப்பார். அப்போ இந்த மாதத்தில் வருமானம் குறைவு இருக்காது, சரியா? பேச்சு மட்டும் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் போகக்கூடாது, யாருக்கும் வந்து ஏந்திரி போகக்கூடாது, சரிங்களா? அதுதான் வாய் பேச்சு மட்டும் நிதானமாக இருந்தால் போதும், உங்களுக்கு மற்ற எந்த விஷயமும் பாதிக்க மாட்டார், சரிங்களா? அதே போல் இந்த மகராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் ரெண்டில் ஆட்சி பெறுகிறார். அப்போது உங்களுடைய வருமானம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தான் உங்கள் எண்ணத்தை கொடுக்கணும். ஒரு மாத காலம், ஒரு மாத பலன்கிறது எதை சார்ந்து சிந்தனை இழுத்து சொல்லும். ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் சார்ந்து, வருமானம் சார்ந்து, உங்கள் பேச்சு சார்ந்து தான் இழுத்துருப்போம். அப்போ உங்கள் பேச்சில் நிதானம் தேவை, அவ்வளோதான். மற்றபடி வருமானத்துக்கு குறைவு இருக்காது சாமி. உங்களுடைய வருமானம் சூப்பராக இருக்கும், வருமானத்துக்கு முடைவே இருக்காது, சரிங்களா? அதே போல் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தான் செய்ய போகுது. ஏன்னா சனி ஆட்சி பெறுகிறார், உங்களுக்கு லக்கணாபதியாக வர்றதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கெடுதி செய்ய மாட்டார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கங்க. மறைஸ்தானத்தில் இருந்தால் மட்டும்தான் சில அனுபவத்தை கொடுப்பார். அதுவும் அனுபவம் தான் கொடுப்பார், ஒழிஞ்சு பாதிக்க மாட்டார். மற்றபடி நல்ல இடத்துல 3, 6, 10, 15 யோகத்தை கொடுத்துருவார். ஸோ அதனால் சனி பகவான் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் கை கொடுக்க போகிறார் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இனிமேல் அந்த பிரச்சனை வராது. ஏன்னா பாதி தாண்டிட்டார், 50% தான், பாதி சதவீதம் 50% தான். 50% அப்புறம் வருமானத்தை கொடுத்துரும், உடல்நிலை எல்லா பிரச்சனையும் கொடுத்துரும். அதுலேயும் இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகம் நிவர்த்தி ஆகுது. அது முக்கியமாக குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார் மார்கழி 15ல். 17 பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். 23 செவ்வாய் அஸ்தமனமானது நிவர்த்தி ஆகுது. அப்போ அந்த நிவர்த்தி காலம், அப்போ உங்களுக்கு இது நிவர்த்தி காலம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியத்தால் தடை பண்ணது குரு பகவான், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நாலில் குரு வக்கரமாக இருந்தால் இப்போ குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ கண்டிப்பாக வீடு சார்ந்த விஷயத்தில், மண்மனை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தீரும், தாயோட அந்த கருத்து வேறுபாடு தெரியும், உங்கள் சுகஸ்தானம் வலுப்படும். யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் பிரச்சனை இருந்துச்சோ, சின்ன சின்ன பிரச்சனை போன மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடலில் பிரச்சனை, பிளட்டு குறையிறது, சின்ன உடலை நோய் தொற்று ஏற்படுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த மார்கழி 1 பிறக்கையிலே உங்களுக்கு அந்த உடல் உபாதைகள் தீரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் உங்கள் மூணில் ராகு இருக்கார். கண்டிப்பாக முயற்சியெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், எண்ணங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும், ஆசை பிரம்மாண்டமாக இருக்கும். அதை நிறைவேற்ற தன்மை இந்த மார்கழி மாதம் கொடுக்க போகுது. ஏன்னா மண்மனை சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனை வந்துருக்கும் உங்களுக்கு. வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, சில தடை தாமதத்தை கொடுத்துருக்கோம், இடம் வாங்க நினச்சிருப்பீங்க, ஒரு பத்திரம் பண்ணுற மாதிரி நினச்சிருப்பீங்க, முடியாமல் போயிருக்கும். ஏன்னா அஸ்தங்கமாக இருந்தார் செவ்வாய் அப்போ ஒரு 1.5 மாதம். அப்போ கண்டிப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். திருமண பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் இல்லை தடை தாமதத்தை நீங்கி தை மாதம் திருமணம் பண்ணலாம்னா அதுக்கு முன் ஏற்பாடுகள் வரன்கள் வர ஆரம்பிச்சிடும். அது இந்த மார்கழி மாதங்கிறது இறை நம்பிக்கை, இறைத்தன்மை அதிகம் உள்ள மாதம். அதாவது இறைவனுடைய அனுக்கிரகம் பெற்ற மாதம்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ஒரு நாள்னால் அது தேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருடம். அந்த ஒரு வருட காலத்தில் அந்த மார்கழி மாதம் வந்து 4 மணி தாங்கிறதான் வந்து மார்கழி மாதங்கிறது அவங்களுக்கு 4 மணி, அது கண் விழிக்கும் நேரம் சொல்லுவோம். தேவர்கள் கண் விழிக்கும் மாதம் இந்த மார்கழி மாதம். அதனால தான் நம்ம காலை அந்த விடிய காலை எழுந்துச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நீராடி இறைவனை வழிபாடு செய்யும்பொழுது அவருடைய இறையாற்றல், அவருடைய நவக்குரு அனுக்கிரகம் நேராக நம்மளை வந்து அடையும். அதெல்லாம் முன்னோர் சொல்லிப்பாங்க, பீடை மாதம் சொல்லுவாங்க, வீடெல்லாம் எந்திரிப்பா அப்படிம்பாங்க. அதெல்லாம் சொல்கிறதுல ஒரு உண்மையாக இருக்குது, சரிங்களா? அதே போல் சயின்ஸ் ரீதியாக பார்த்தோம்னா மின்காந்த அலைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதிக அளவில் கிடைக்கும். அது நம்ம மேலே படும்போது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும், ஆன்மீக சிந்தனை அதிகமாகும், உடல் உபாதைகள் தீரும். அது சரிங்களா? இறையோட ஆற்றல் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. மின்காந்த அலைகள் அதிகமாக கிடைச்சினாவே நம்ம உடலில் வைப்ரேஷன் அதிகமாயிரும், சரிங்களா? அதனால் இந்த மாதம் வந்து மிகச்சிறந்த ஒரு மாதமாக இருக்கும், வழிபாடு செய்யுங்க. அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு வந்து மூணில் ராகு இருக்கும்பொழுது கண்டிப்பாக முயற்சி அனைத்துமே வெற்றியாகி கொடுப்பார். அதே செவ்வாயை வந்து நிவர்த்தி ஆகிட்டார், செவ்வாயும் நிவர்த்தியார், புதன் நிவர்த்தி. அப்போ வாயை வைத்து பிழைக்கக்கூடியவர்கள், கடை வச்சுருக்கவங்க, ஹோட்டல் வச்சுருக்கவங்க, மளிகை கடை வச்சுருக்கவங்க இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிற சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். திருமணத்தில் வந்து கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி இந்த பிரச்சனை தீர்ந்து குடும்பத்தில் ஒற்றுமை ஆரம்பிக்கும். ஏன்னா உங்கள் சிந்தனை குடும்பத்தை பற்றி தான் இருக்கும், வருமானத்தை பற்றி தான் இருக்கும் இந்த மாதம். அது நீங்கள் உங்கள் சிந்தனை கண்டிப்பாக வெற்றி அடையும், வருமானம் நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனை வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அடைப்பீங்க. சொந்த பந்தங்க உங்களை தேடி வரும், பங்காளிக்கு சண்டை தீரும், சரிங்களா? உங்களை ஏமாத்தினவங்க கூட உங்களை உண்மை தன்மையை புரிஞ்சு வருவாங்க. ஏன்னா மகராசி என்பது உழைப்பின் வர்க்கம். ஒரு நேரத்தில் 2 தொழில் பண்ணுவாங்க, முதல்ல மாதிரி இருக்கிற இடத்துல பலமாக்கிக்குவாங்க. எந்த இடத்துல எந்த தொழில் செஞ்சாலும் அதில் பலமாக செய்வாங்க, தன்னம்பிக்கையோடு செய்வாங்க இந்த மகராசி என்பவர்கள். எதிலுமே வந்து ஒரு அதில் வந்து ஒரு தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி உள்ள மகராசி அன்பர்கள். இந்த மகராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்தது போல வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ல் வந்து சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அப்போ தொழில் ரீதியான வருமானத்தை கொடுக்கும், தொழில் ரீதியான உங்களுக்கு இருந்த தடை தாமத்தை நீக்கும், தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். யார் யார் மூலமாக ஒரு உதவி மூலமாக, பெண்கள் மூலமாக உதவி கிடைக்கும், பெண்கள் சார்ந்து உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் வெள்ளி நகையை வாங்குற மாதிரி ஒரு நகை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும், கண்டிப்பாக வாங்குவீங்க. இந்த குரு வக்கரகத்தை அப்புறம் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நகையை திருப்பிடுவீங்க. ஒரு இல்லைன்னா ஒரு புதுசாக நகை கண்டிப்பாக வாங்குவீங்க. இதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு இடம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கண்டிப்பாக இந்த மாதம் தீருங்க. அதே போல் தரகு வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கமிஷன் பண்ணி வச்சுருக்கவங்க, வாய் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமான ஒரு மாதம், நல்ல வெற்றி சாதகமாக ஒரு பண வரவு அதிகமாகக்கூடிய மாதமாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக இருக்குது. அதே போல் நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். சரிங்களா? ஏன்னா அந்த மகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குது. அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க, தசாபுத்தியை பார்த்துங்க, என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற முடிவுங்க. ஏன்னா தசாபுத்தி நல்ல நேரம் சொல்கிறது. ஒருத்தர் நல்ல நேரம் வந்தால் தான் குடிசையிலேருந்து கோபுரத்துக்கு போக முடியும். சரி, கெட்ட நேரம் வந்தால் கோபுரத்துக்கு குடிசைக்கு வந்துடுவான். அதனால் நல்ல நேரம் தான் முக்கியம். அதான் தசாபுத்தி. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற போல் ஜோதிட வழிகாட்டியுடைய ஆலோசனைப்படி அந்த தொழிலை செய்யுங்க. அந்த முடிவு எடுங்க. கரெக்டாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி குபேரத்துக்கு கொண்டு போயிடுவார். உங்களுக்கு அந்த லாபத்தை கொடுத்துரும். சரிங்களா? ஏன்னா பொதுவாக வந்து ஒரு கிரகம் வந்து வேலை செய்யுதுன்னா கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சே ஆகும். அது நல்லதாக கெட்டதாங்கிறது ஜோதிடருக்கு தான் தெரியும். சரிங்களா? அதுபோல் ஒருத்தர் என்ன வேலை பார்த்தாலும் சரி, அவர் எந்த தொழில் பார்த்தாலும் திடீர்னு தொழிலை நிற்கிறதோ, வேலை இழக்கிறதோ, இல்லை வேறு தொழில் செய்கிறதோ தசா புத்தி வைத்து தான். அப்போ தசா புத்தி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு வேலையை கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், வாழ்க்கையிலே ஜெயிச்சிடலாம். கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் நமக்கு நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகராசி நண்பர்கள் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, ஆதரவு தர்றீங்க. கண்டிப்பாக அந்த ஆதரவு தொடர்ச்சியாக கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அனைத்து விஷயங்களுமே வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோ போட போகிறோம். சரிங்களா? அடுத்து நம்ம நட்சத்திர பலன்கள் போட போகிறோம். அதுக்கப்புறம் குரு வக்கர பயிற்சி, குரு வக்கர நிவர்த்தி பலனுக்கு போட போகிறோம். அதனால் தொடர்ந்து ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் நிறையா போடணும். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே போல் இந்த மகராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் வருகிற புத்தாண்டுக்கு ஒரு முன்னோட்ட மாதமாக உங்களுக்கு வாழ்க்கையிலேயே படிப்படியாக முன்னேறக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் நினைத்தபடியே தொழிலில் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுத்து, தொழில் முடக்கம், தொழிலில் பிரச்சனை உங்க யாராக இருந்தாலும் சரி, அதே போல் உத்தியோகத்தில் பிரச்சனை, கண்டிப்பாக அந்த யூனிஃபார்ம் போட்டவங்களுக்கு சில பிரச்சனை கொடுத்துருக்கும். அந்த பிரச்சனை வெளியேற முடியாத சூழ்நிலை கொடுக்கும். யாரெல்லாம் வேலையில் இப்போ இழந்தீங்களோ, நிறைய பேர் வேலையை விட்டேன் சொல்லி ஃபோன் பண்ணீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப அந்த வேலை வாய்ப்பை பெற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வாயை விட்டு நிதானமாக பேசுங்க. அது மட்டும் தான் பண்ணுங்க. பாதசனியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணணும், பேச்சில் நிதானம் தேவை. மற்றபடி எந்த பாதிப்பும் கொடுத்துடாது. கண்டிப்பாக மார்கழி மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான மாதம். அனைத்து விஷயங்களுமே ஈடேறும் மாதமாக இந்த மாதம் அமையும்.